Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்த ஒரு காரியம், தேவ பிள்ளைகளே, மூன்று மூன்று விதவைகள் என்கிற தலைப்பில் பார்த்து கொண்டு வந்தோம். அதில் கடைசியாக இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மரியாள் ஒரு விதவை பெண்ணாயிருந்தார்கள். ஆனாலும் தன்னுடைய பிள்ளைகளை, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பு அவர்களுக்கு யோசேப்பின் மூலமாக பிறந்த பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார்கள். அதே போல பெந்தைக்கோஸ்தே நாளிலே நூற்றி இருபது பேர் கூடியிருந்து தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பொழுது அந்த இடத்தில் மரியாள் அவர்களும் இருந்தார்கள் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு ஒரே வீட்டில் என்கிற தலைப்பில் சில விஷயங்களை நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ஏன் அதை தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியான பிரச்சனைகள், சில பேர் சொல்லுவாங்க எங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி மனம் சோர்ந்து போவார்கள். அவர்களுக்காக இந்த செய்தியை நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள தேவ சமூகத்தில் இருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடக்கும்போது, சில அசம்பாவிதங்கள் நடக்கும்போது ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிடலாம், இல்லை நமக்குள்ள ஒரு சோர்வு வரலாம். நாம் சோர்ந்து போகக்கூடாது, விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த செய்தி இன்றைக்கு உங்களுக்கு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, ஒரே வீட்டில் மூன்று விதவைகள் இருந்தார்கள். ஒரே வீட்டில் யார் தெரியுமா? நகோமியினுடைய வீடு. நகோமியும் அவங்க கணவன் எலிமெலேக்குங்க ரெண்டு பேரும் பெத்லகேமிலிருந்து மோவாபுக்கு போகிறாங்க. அங்கே போன இடத்துல அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்டு, அதாவது எலிமெலேக்கு அவர் இறந்துடுறாரு. எலிமெலேக்கு இறந்த பின்பு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா அங்கேயே தன்னுடைய ரெண்டு பசங்களுக்கும் பெண் பார்க்குறாங்க. மக்லோன், கிளியோன் ரெண்டு பேருக்கும் பெண் பார்க்குறாங்க. பெண் பார்க்கும்போது நமக்கு தெரியும், சில நாட்களில் அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த வீட்டில் மூன்று விதவைகள் இருக்காங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நகோமியும் விதவை, ரூத்தும் விதவை, ஓர்பாலும் யாருன்னா விதவை. நான் படிக்கிறேன் பாருங்க இந்த வசனத்தை, ரூத்து ஒன்று மூணு படிக்கிறேன். நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான், அவளும் அவளுடைய இரண்டு குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள். இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அப்போ நல்லா கவனிக்கணும், எலிமெலேக்கு இறந்த பின்பு தான் அந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, மோவாபில் பெண் எடுக்கிறாங்க. அது எடுக்கக்கூடாது, நான் அதுக்கெல்லாம் நிறைய விஷயம் இருக்குன்னா அதுக்குள்ளே இப்போ போகல, சரியா? இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பால், மற்றவள் பேர் ரூத்து. அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். பின்பு மக்லோன், கிளியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீகள் அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவள் ஆனாள். இதான் முக்கியமான விஷயம். இப்போ என்ன அப்படின்னா, ஒரே வீடு தாங்க. ஒரே வீட்டில் மூன்று விதவைகள் இருக்காங்க. இப்போ நான் சில விஷயங்களை சொல்லிட்டு கான்செப்டை சொல்லி முடிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரே வீட்டில் சில நேரங்களில் சில விரும்பத்தகாத செயல் நடக்கும். நம்ம ஊரில் சொல்லுவாங்களா, பட்ட கால்லையே படுது, அடிமேலே எனக்கு அடி விழுது, ஒரே வீட்டில் இப்படி இல்லைன்னா ஒரே குடும்பத்தில் இப்படி நடக்குதுன்னு சொல்லி நம்ம சில நேரத்தில் வேதனைப்படுவோம். நான் சில வார்த்தைகளை சொல்கிறேன். ஆரோன் தேவனுடைய ஆசாரியன், கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிற ஒரு தேவ மனுஷன். அவனுடைய குடும்பத்தில் நாதாப் அபி அபியு அவங்க ரெண்டு பிள்ளைகளும் ஒரே நாளில் செத்து போனாங்க. ஒரே வீட்டில் ரெண்டு மரணம். அதற்கு பின்பு நீங்கள் வந்தீங்கன்னா ஏலி, ஒருவேளை அதற்கு காரணம் அந்த பிள்ளைகள் செய்த தவறு தான் காரணம். ஆனாலும் அந்த சம்பவத்தை சொல்கிறேன் பாருங்க. ஏலி இறந்துடுறாரு. உடன்படிக்கை பெட்டி பிடிபட்டதுன்னு சொன்ன உடனே மல்லாக்க விழுந்து ஏலி இறந்துட்டாரு. ரெண்டு பசங்க ஓப்னி பினெகாஸ் ஒரே நாளில் இறந்துட்டாங்க. அவங்க இறந்த செய்தியை கேட்டு, உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்ட செய்தியை கேட்டு ஏலியின் மருமகள் குனிந்து பிரசவித்து குழந்தைக்கு இக்கபோத்துன்னு பேர் வச்சுட்டு அவளும் செத்து போயிட்டான். ஒரே நாளில் அந்த வீட்டில் நாலு மரணம். நல்லா கவனிங்க. அப்படி இன்னும் தள்ளி வந்தீங்கன்னா யோபு. யோபு ஒரு தேவனுடைய மனுஷன், தேவனை நேசிக்கிறவர், கர்த்தரே அவரை குறித்து சாட்சி கொடுத்தார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா யோபுடைய வாழ்க்கையில் ஒரே நாளில் பத்து பிள்ளைகள் மரித்து போயிட்டாங்க. இதில் என்னங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்? நல்லா கவனிங்க. ரூத்தின் சரித்திரம், நகோமி குடும்பத்தில் மூன்று விதவைகள், ஒரே வீட்டில் மூணு விதவை. ஆரோன் ஒரே வீட்டில் ஒரே நாளில் ரெண்டு மரணம். ஏலி ஒரே வீட்டில் நாலு மரணம். யோபு ஒரே வீட்டில் ஒரே நாளில் பத்து மரணம். அப்போ இதெல்லாம் நடக்கும்போது சில இடங்களில் சிலருடைய தவறு காரணம். மறுபடியும் சொல்கிறேன், நாதாபும் அபியும் அந்நிய அக்கினியை கொண்டு வந்ததுனால செத்து போயிட்டாங்க. அதே போல் ஏலியினுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததுனால செத்து போயிட்டாங்க. ஆனால் யோபு சோதிக்கப்பட்டார். நல்லா கவனிங்க. சில நேரங்களில் நம்மளை சோதிக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை நம்ம வாழ்க்கையில் அறிந்தோ அறியாமலோ கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்ததுனால கூட இருக்கலாம். ஆனால் ஒரு காரியம், கர்த்தரை மட்டும் விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவர் மேலே இருக்கிற விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக இருங்க. இப்போ ரூத்தருடைய குடும்பத்தை பாருங்கள், அவங்க ஆண்டவரை குறை சொல்லலை, உறுதியாக இருந்தாங்க, நில குலைஞ்சு போல. நான் உங்களை உங்களை பார்த்து இப்படி சொல்கிறேன், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டுனா உடனே நில குலைஞ்சு போயிடாதீங்க, உடனே விசுவாசத்தை விட்டுறாதீங்க, உங்கள் உறுதியிலிருந்து விலகிறாதீங்க, உறுதியாக இருங்க, உறுதியாக இருங்க, இன்னும் ஆண்டவரை தேடுங்க. உங்கள் சூழ்நிலையை மாற்றி போட கர்த்தரால முடியும். ஏன்னா ரூத்தினுடைய சரித்திரத்தை படிக்கும்போது அவங்க நில குலைஞ்சு போல, என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் பெத்லகேமுக்கு வராங்க. அந்த குடும்பம் கட்டப்பட்டுச்சு. அந்த சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அதே போல் நீங்கள் இவரை பாருங்க, ஆரோன் கூட அமைதியாக இருந்தாருன்னு தான் போட்டிருக்கோம். நீங்கள் யோபுவை நீங்கள் பார்க்கும்போது வசனம் சொல்லுகிறது, யோபு இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் அவருக்கு திரும்ப கொடுத்தாரு. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை கலங்கடிக்குதுன்னா நிலகுலைஞ்சு போயிடாதீங்க, உடனே உடஞ்சி போயிடாதீங்க, உடனே கர்த்தருடைய கர்த்தர் மேலே வருத்தப்பட்டுறாதீங்க, கர்த்தருக்கு கர்த்தரை விட்டு பிரிஞ்சு போயிடாதீங்க, விசுவாசத்தை விட்டுறாதீங்க, விசுவாசத்தில் உறுதியாக இருங்க. உங்கள் வாழ்வின் சூழ்நிலைகளை மாற்றி போட கர்த்தரால முடியும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரே வீட்டில் மூணு விதவை, ஒரே வீட்டில் ஒரே நாளில் ரெண்டு மரணம், ஒரே வீட்டில் நாலு மரணம், ஒரே வீட்டில் பத்து மரணம். யோசிச்சு பாருங்க. உங்களை பார்த்து சொல்கிறேன், சில அசம்பாவிதங்கள் நடக்கும்போது நிலை குலைந்து போய்விடாதீர்கள். விசுவாசத்தில் உறுதியாக இருங்க. எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி மனசோர்ந்து போய் உட்கார்ந்துடாதீங்க. உங்கள் சூழ்நிலையை மாற்றி போட கர்த்தரால முடியும். ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம், உண்மையாக இருப்போம். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரத்தில் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வேறு ஒரு காரியத்தை நம்ம தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you.